பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்றைய வியாழக்கிழமை குருநாள். குருநாள் அன்னம்பகிதல் ரொம்ப சிறப்பாக நடக்கும். முடிஞ்சால் அத்தனை குருமார்களும் வணங்குங்க. திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், முருகன் கோயில் போயிட்டு வரலாம். ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி வியாழக்கிழமை சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் நம்முடைய அன்னம்பகிர்தனுடைய உலக புகழ் பெற்றது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி சுட சுட சோறு போட்டு சுண்டக்கடலை நாட்டு கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் இப்போ முருங்கைக்காய் சீசன் அதையும் போட்டு குழம்பு வச்சோம்னா அப்படி குழ குழன்னு சிறப்பாக கொடுக்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்னம் பகிர்தலேருந்து சுடு சோறும் சுண்டக்கடலை குழ புளிக்குழம்பும். வீட்டில் எல்லோரும் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைனா சுண்டல் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சிறப்பு. சுண்டல் தானம் பண்ணுங்கள். இங்கெல்லாம் முடிஞ்சால் சுண்டல் யாருக்கெல்லாம் வந்தால் சுண்டல் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. வியாழக்கிழமைக்குள்ள சிறப்பு குரு பகவானை போற்றி வணங்குவது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா அதிகாலையில் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஜம்முன்னு குளிச்சுட்டு ஆள் அரவமற்ற சாலைகளில் ரொம்ப சிறப்பாக நம்முடைய பணிகளை சிறப்பாக துவங்கியாச்சு. கோழி கூவலை இன்னும் கோழி கூவுறதுக்குன்னு ஒரு ஒன் ஹவர் ஆகும். கோழி கூவனை பற்றி கோழி கூவுற வீடியோ போடலாம். மகிழ்ச்சி. நல்லா கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது மழை சீசன்னால். நட்சத்திரங்கள், சூரியன் எல்லாத்தையுமே வந்து மேகம் மறைச்சிருக்கு. இதமான லேசான தென்றல் காற்று ரொம்ப சிறப்பாக இருக்குது. இருக்கிறது என்னவோ அதை அனுபவிக்க கற்றுக்குங்க, அதை என்ஜாய் பண்ண கற்றுக்குங்க. இந்த இந்த டைமில் என்ன இருக்கும், இந்த கிளைமேட்டில் என்ன இருக்கும், இயற்கை எது கொடுக்குதோ அதை வாங்குவோம். மசானு ஃபுக்காக்கோ சொல்லியிருக்காரு, இயற்கையில் அந்த சூழ்நிலைக்கு என்ன கிடைக்கலையோ அதையெல்லாம் மனிதன் என்னைக்கு திங்க பழகிட்டானோ அன்னைக்கே அவனுடைய ஆரோக்கியம் போயிடுச்சு அப்படிங்கிறாரு. இந்த சூழ்நிலைக்கு இந்த பூமி இந்த இயற்கை என்ன கிடைக்குதோ அதை உண்டு மகிழுங்கள் அப்படிங்கிறாரு இயற்கை வேளாண் விஞ்ஞானி மசானு ஃபுக்காக்கோ. அதனால் நம்ம சீசன் நம்ம ஊரில் நம்மளை சுற்றி என்னெல்லாம் விளையுதோ அதெல்லாம் தேடி தேடி பார்த்து சாப்பிடுங்க. அற்புதம். முடிஞ்சால் கருப்பு உளுந்து தினம் சேருங்க. ரிச் புரோட்டீன் உள்ள உணவுகளை பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. நல்லா ஃப்ரெஷ் காய்கறிகள், பழங்கள் சாப்பிடுங்க. எளிமையான உணவு உட்கொள்வோம். நன்றி. ஆரோக்கியமாக இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்ற குருவாயூரப்பா. ஓம் நமோ நாராயணா. சிறப்பு. நன்றி.